ஹரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லோமும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். இல்லாமைங்கிற நிலையே வரக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியும் கூட. இந்த பொன்னான நாளில் உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை சந்திப்பதிலே எனக்கு பெரிய பற்றற்ற மகிழ்ச்சி. இறைவனுடைய அருளும் ஆனந்தமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கண்டிப்பாக நிறைய நம்ம ஜாதகத்தில் பணம் வரும் வழி எது அப்படின்னு நமக்கு தெரியாது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பன்னிரெண்டு ராசி கட்டங்கள்லையும் பணம் வரக்கூடிய வழி எது, நமக்கு பணம் சேமிக்கக்கூடிய வழி எந்த இடத்துல இருக்குது? இந்த ரெண்டு இடமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மளால் எங்கேயுமே வாழ முடியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம இருக்கோம். அப்போ இந்த பணம் என்பது நம்முடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டு இடத்துக்கும் பல பேர் இருக்குது. இந்த பன்னிரெண்டு இடத்துக்குள்ளே தான் நம்முடைய ஜாதக அமைப்பே அடங்கியிருக்கு. அப்போ இந்த பன்னிரெண்டு இடத்துல பணம், தனம் என்ற ஒரு இடம் இருக்குது. அதுதான் நம்ம ஜாதகத்தில் இரண்டாம் இடம். லக்கணம் என்பது நம்முடைய நிலைப்பாடு என்ன, செயல்பாடு என்ன, திட்டம் என்ன, நம்முடைய வாழ்க்கை என்ன, வாழ்வாதாரம் என்ன, நம்முடைய தகுதி என்ன, இதையெல்லாம் லக்கணம் தீர்மானிக்கிறது. பணம் நமக்கு வரணும் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் தான் தீர்மானிக்கிறது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. என்ன அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த உலகம் உறவுகள் சொந்தங்கள் இருந்தாலும் பணம் இல்லைன்னா அந்த இடத்துல மரியாதை இல்லைங்க. பணம் தான் நம்முடைய மரியாதையை தீர்மானிக்கிறது. சரி, இந்த பணம் நமக்கு வேணும் இல்லை, எந்த நிலை வந்தாலும் வரட்டும், பணம் என்பது வேணும்ல. அந்த பணத்தை தரக்கூடிய இடமாக இந்த இரண்டாம் இடம் இருக்கிறது. சார், நிறைய பேர் உழைக்காம சம்பாதிக்கிறாங்க, ஈஸியாக பணம் கிடைக்குது, பொருளாதாரத்தில் மேலே வந்துடுறாங்க. நம்மளால் அந்த இடத்த பிடிக்க முடியலையே அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் உண்டு.
உண்மையிலேயே பணத்தின் மீது உங்களுக்கு பற்று இருக்கிறது என்று சொன்னால், ஆசை இருக்கிறது என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் பணம் என்பதின் மீது மீது ஈர்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவத்தில் நாம் வாழ்ந்து ஆக வேண்டும்.
முருகா முருகா ஓ முருகா.
இந்த பண ஈர்ப்பை நாம் எப்படி பெற முடியும்? பண ஈர்ப்பு என்பது நமக்கு கிடைக்குமா? இது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கும். ஏன்னா பணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பணம் நமக்கு கிடைக்கணும். இந்த ஈர்ப்பை பெறாமல் வாழ முடியாது. அப்போ பணத்தினுடைய தன்மை என்பது நமக்கு கட்டாயம் தேவை வாழ்க்கையில். இந்த பணம் வாழ்க்கையில் நம்ம உயர்ந்து நிற்கணும், கடன் இருக்கக்கூடாது, பொருளாதாரம் நமக்கு எப்பவுமே வந்துகிட்டே இருக்கணும். அந்த பொருளாதார வளர்ச்சியும் கடன் இல்லாத நிலையும் இருந்தாலே நம்ம பணக்காரன். அப்ப இந்த பொருளாதார வளர்ச்சி என்பதை எங்கிருந்து நமக்கு இந்த ஜாதகத்தின் மூலமாக இறைவன் கொடுக்கிறான்? தமிழ்செல்வி வணக்கம் வணக்கம். இந்த பணம் என்ற விஷயத்தை இறைவன் எங்கிருந்து நமக்கு எடுத்து தர்றான்? ஜாதகத்தில் பணம் இல்லைன்னா தான் வாழ்க்கையே இல்லையே, அப்படிதான் நம்ம வாழ்க்கை போகுது. அப்ப இந்த பணத்தை எடுத்துக்கொள்வதற்கான இடம் நம் ஜாதகத்தில் தீர்மானிக்கக்கூடிய இடமாக, பணம் வருவாய் வரக்கூடிய இடமாக இந்த இரண்டாம் இடம் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த அதற்காகத்தான் இந்த இரண்டாம் இரண்டாம் இடத்திற்கு தனம், வாக்கு, கல்வி என்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினார்கள். அப்ப இந்த தனம், வாக்கு, கல்வி சிறப்பாக இருந்தால் பொருளாதாரத்துல வாழ்க்கையில நம்ம உயர்ந்துருவோம், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த இரண்டாம் இடம் பலம் பெற வேண்டும் என்றால், குடும்பம் பலம் பெற வேண்டும் என்றால் இந்த இரண்டாம் இடத்தை பலப்படுத்துவது ரொம்ப முக்கியம். இன்னும் நிறைய பேரோட கேள்விகள் எப்படி இருக்கும்னா, பணமெல்லாம் நிறைய வருதுங்க, அதை விட பல மடங்கு செலவு அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. நிச்சயமா அது உண்மைதானே. அது சுப செலவாக இருந்தால் பரவாயில்லை, தேவையற்ற விரைய செலவாக இருந்தால் நாம் எவ்வளவு வருமானம் வந்தாலும் வருமானத்திற்கு அதிகமாக செலவு வந்தால் கடன் வாங்க வேண்டிய நிலை நமக்கு வந்துடுது. உண்மையா இல்லையா? அப்ப இந்த கடன் வாங்க வேண்டிய நிலைமை வந்தால், கடன் அதிகமாகவும் வருவாய் கம்மியாகவும் இருந்தால் நாம் கடன்காரனாக மாறிடுவோம். இந்த இது எல்லாமே சரியான கோட்டில் பயணிக்கணும் சார். கடன்ங்கிறது இருக்கக்கூடாது, ஆனால் வருமானம் அதிகமாக இருக்கணும். இந்த இரண்டாம் இடம் ரொம்ப சூப்பர். வணக்கம் வணக்கம் ஐயா விவேந்திரன், வணக்கம் ஐயா. இந்த இரண்டாம் இடம் பணத்தை தருகிறது, ஆறாம் இடம் கடனை தருகிறது, பதினோராம் இடம் லாபத்தை தருகிறது. எவ்வளவு விஷயங்கள் இந்த கட்டத்துக்குள்ளேயே நமக்கு இருக்கு சார். நம்ம கடன் இல்லாமல் வாழணும், அது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆனால் பணம் காசோடு சிறப்பாக வாழணும், அதுவும் நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த பணமும் வேணும், காசு வேணும், பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும். ஆனால் கடன் இருக்கக்கூடாது. அப்போ நிறைய கேட்பாங்க, சார் கடன் வாங்காமல் தொழில் பண்ண முடியலையே. நிச்சயமாக அதில் வந்து சந்தேகம் இல்லை. கடன் இல்லாமல் தொழில் பண்ண முடியலை, அது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய விஷயம் தானே. கண்டிப்பாக. ஆனால் கடன் வாங்கத்தான் வேண்டும். தொழில் பண்றோம்னா கடன் இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் வருவாய் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடன் என்பது ஒரு மனிதனை எவ்வளவு மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது என்று கூட பல தர பல பேரிடம் நான் பேசியிருக்கிறேன். இன்று கூட அதை பற்றி நிறைய பேசியிருக்கிறார்கள் நண்பர்கள். அவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. கடன் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் பொருளாதாரத்தை பல மடங்கு பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. பொருளாதாரத்தை பல மடங்காக பெருக்கிக் கொள்வதற்கு நமக்கு என்னென்ன வழிகள் இருக்கு? நீங்க முதல்ல ஒரு பொண்ணு பாருங்க. ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் தான் பணம். சார் பணம் மட்டும் இல்லை, அதான் குடும்பம், அதுதான் படிப்பு, அதுதான் பேச்சு. அப்போது உண்மையிலேயே கிடக்கூடாது. ரெண்டாம் இடம் பலம் பெற வேண்டும். ஒன்று. இந்த இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி நிச்சயமாக கேந்திரங்களையோ திரிகோணங்களையோ பலம் பெற்றிருக்க வேண்டும். அந்த இடத்தினுடைய அதிபதி மறையாமல் இருக்க வேண்டும். இங்க ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, ரொம்ப நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல ரொம்ப நினைக்க வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி கேந்திரங்கள்ல திரிகோணங்கள்ல இருக்கார். அப்ப நம்ம ரெண்டாம் இடத்து அதிபதி பலமா இருக்கார், நம்ம பணக்காரன்னு நினைச்சிடறோம். ரெண்டாம் இடத்துல கடனை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் கேது வந்து அமருது. இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்துக்கு ஆறுல போய் அமர்றார். இங்க அங்கதானே பிரச்சனை இருக்கிறது. தொழில் பண்றோம், சம்பாதிக்கிறோம், பெரிய லெவல்லாம் பண்றோம். இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் ஆறாம் இடத்தில் மறைந்த இரண்டாம் இடத்து அதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகமும் இருக்கிறதுனால கடனோட வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருக்கு. இந்த கடனோடு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிலை எதனால வருது? ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி கேந்திரத்துல திரிகோணத்துல இருந்தாலும் அந்த இடத்தினுடைய அதிபதி மறைவதும் இரண்டாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் சேர்ப்பதும்.
குடும்பத்தில் இருக்கிறவங்களே நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்கலாம் வாங்கிட்டு டாடா காமிச்சு போயிடுவாங்க. குடும்பத்திற்காக உழைச்சனே, அப்பா அம்மாவுக்காக உழைச்சேன், அண்ணன் தம்பிக்காக உழைச்சேன், அக்கா தங்கச்சிக்காக உழைச்சேன், ஒரு பையன் நம்மளை நன்றி மறந்துட்டானேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கக்கூடிய நிலை வரும். அப்போ இது இந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ பண வருவாய் வந்தது, வரும்போதெல்லாம் தனக்காக சேமிக்காம குடும்பத்திற்காக உறவுகளுக்காக செலவு செய்த நிலை வந்து ஒரு வருகிறது. அப்ப தனக்கும் தன் குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிற போது சம்பாதிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறது. சரி, இது அப்படியே இருக்கட்டும் சார். லாபம் சே ஒரு தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், லாபம் வேணும்ல. லாபத்தை சேமிக்காமல் எப்படி பண்ண முடியும்? அந்த லாபத்துக்குரிய கிரகம் சரியாக இருக்கணும்ல. நிச்சயமாக லாபத்தை தரக்கூடிய கிரகம் பலமாக இல்லாத போது நமக்கு லாபம் கிடைக்கிறது இல்லை. காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய, உங்க லக்கணத்துக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரகமும், கால பொருளாதாரத்தில் உள்ள கிரகமும் சரி, வாழ்வாதாரத்தை செய்யக்கூடிய கிரகமும் சரி, இரண்டும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கான்னா இருக்கு. இப்போ இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்த அதிபதி மறைந்து விட்டாலோ, பதினோராம் இடத்த அதிபதி மறைந்து பாப கிரகத்தோட ஆறு எட்டுல சேர்ந்துட்டு பதினோராம் இடத்துலையும் பாப கிரகங்கள் இருந்தாலோ, நாம் சம்பாதிக்கக்கூடிய பணங்களை நம்மால் சேமிக்க முடிவதில்லை. அது எங்கேயோ போயிருது. பல மடங்கு சேமிக்கணும்னு நினைச்சாலும் நம்ம கையில் அது இல்லை. அப்போ இந்த பதினோராம் இடம் என்பது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பதினோராம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் கேந்திர திரிகோணங்கள்லையோ அல்லது ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றோ அதோடு இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கிற போது நிச்சயமாக பணம் சம்பாதிக்க முடியும், பணத்தை சேமிக்க முடியும் சார். ரொம்ப முக்கியமாக தெரியுது இது எப்படி தோணுது பாருங்க. இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்திலோ பதினோராம் இடத்திலேயோ அமர்ந்து இதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் கோடீஸ்வர யோகம். நாம் நிறைய சம்பாதிப்போம், நிறைய சேமிப்போம், நிறைய சொத்துக்கள் வாங்க முடியும். இப்படிப்பட்ட யோகங்கள் இல்லாத போதுதான் பிரச்சனை. சரி, இப்போ எதனால கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தள்ளுது அப்படின்னா, இந்த இரண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலோ பதினோராம் இடத்து அதிபதி எட்டிலோ மறைந்து பாபக்கிரகத்தோட சேர்க்கையை பெறுகிற போது அங்கே அது பாபக்கிரகமாக மாறுகிறது. நம்மளால சேவிங் பண்ண முடியல, கடன் வாங்க சொல்லுது. சரி, கடன் வாங்குகிறோம், அந்த கடனை சரிக்கட்ட கட்டுவதற்குரிய வாய்ப்பு ஏற்படுகிறதா?
அதற்கான வாய்ப்பு வழிகள் இருக்கிறதான்னு பார்த்தாலும் இல்லை. அப்போ இந்த கடன் வாங்க முடியலை, இந்த பணத்தை சேவிங் பண்ண முடியல, சேமிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தம் வருது இல்லையா? அப்போ இதை நாம என்ன செய்யணும்? இந்த பதினோராம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் கெட்டு போச்சு சார். அப்ப நான் சம்பாதிக்க முடியாதா? நான் பணக்காரனாக முடியாதா? கோடீஸ்வரனாக முடியாதா? கடன்காரனாவே வாழ முடியுமா? நான் ஏன் இந்த ஜனனம் எடுக்கணும்? எனக்கு ஏன் என்னை ஏன் இந்த இறைவன் படைக்கணும்? இப்படி பல கேள்விகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். சரி, இந்த கேள்விகளுக்கு விடைதான் என்ன? நமக்கு இந்த இரண்டு கிரகங்களும் பலம் இழந்து போச்சு, தசாபுத்திகள் பலம் இல்லாம போச்சு. அப்ப நாம என்ன செய்யலாம்? அடுத்த கட்டத்துல நம்ம எப்படி பயணிக்கலாம்? ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாருமே டேட்டா பொறுத்த டயத்தை பதிஞ்சிட்டு வர்றீங்க, ஜாதகம் சொல்ல சொல்றீங்க, நம்ம சொல்லுவோம் கண்டிப்பா. நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு டிராபிக்கை பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு விட்டுட்டு ஜாதகம் சொல்ல போயிடுறீங்க ஐயா, அடுத்த டிராபிக் என்ன பேசுறீங்கன்னு தெரியாம போய் சொல்கிறாங்க. அதனால பேசி முடிச்சிருவோம் இல்லையா? உங்களுடைய ஜாதகங்கள் நீங்கள் பதிவு பண்ணுறா இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கூட பதியலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் பதிஞ்சு வரலாம். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லப்படும். ஆனால் அது கட்டணம் உண்டு. அதே நேரத்தில் இந்த இடத்துல இருந்து நம்ம மீண்டு வரணும். இப்போ ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, பதினோராம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்குது. அப்போ தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், பொருளாதாரத்தில் கஷ்டம், அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை, என்னுடைய வாழ்க்கை எப்போது மாறும், நான் அடுத்த கட்டத்தில் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு எங்கே இருக்கிறது, இதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும்ல. ஒரு பக்கம் அடைக்கப்பட்டிருந்தால் இன்னொரு கதவு திறக்கப்படணும்ல. கண்டிப்பாக நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும். ஒரு மனிதனுக்கு வணக்கம், வணக்கம் ஐயா லோகநாதன் ஐயா வணக்கம். இப்போ ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தில் மீண்டு வரணும், நிச்சயமா நமக்கு ரெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி சந்திரனாக இருந்தால் பௌர்ணமி வழிபாடு உங்களுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய வளர்ச்சி எழுச்சிக்கு கொண்டு போகும். அம்மா மாமியார் போன்றவர்களுக்கு, அம்மாவினுடைய வயதில் உள்ளவர்களுக்கு, பெரியம்மா சின்னம்மா போன்றவர்களுக்கு உணவு உடை தானம் செய்வது உங்கள் வாழ்க்கையில இரண்டாம் இடம் பலப்பெறும், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். சார் எனக்கு லாபம் இல்லையே. இப்போ பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாயா இருக்கார். உடன் பிறந்த சகோதரர்களை மதிப்பது, சகோதரர்களாக இருக்கக்கூடியவர்களை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்வது, அடிக்கடி முருகன் ஆலயத்திற்கு போய் வருவது. பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாயாக இருந்தால் அது கெட்டு போச்சுன்னா அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போகணும்.
துவரம் பருப்பு சாதம், சாம்பார் சாதம் வாங்கி யாருக்கெல்லாம் தானமாக கொடுக்கும்போது நீங்கள் சாம்பார் சாதம் தான் கொடுக்கணும், அசைவம் கொடுக்கக்கூடாது. இந்த பதினோராம் இடம் என்பது செவ்வாய். சகோதர சகோதரிகள் மீது அன்பாக இருந்து கொண்டால் போதும், அது டக்குன்னு வேலை செய்யும், லாபத்தை ஏற்படுத்தும், நஷ்டத்திலிருந்து மீள முடியும், பொருளாதாரத்தில் வளர முடியும். இப்போ பதினோராம் இடத்தினுடைய அதிபதி நமக்கு லாபத்தை தரக்கூடிய அதிபதி குருவாக இருந்தால் குருமார்களை வழிபடுவ வழிபடுவது, நமக்கு ஆசான்களாக இருப்பவர்களும் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது ரொம்ப சிறப்பான பலனாக ஆக்டிவ் ஆயிரும். அப்போ இந்த பதினோராம் இடம் ரெண்டாம் இடம் பலமாயிட்டா பணப்பிரச்சனை இருக்காது. பணப்பிரச்சனை இல்லைன்னா கடன் எது? அப்போ இந்த கடனை சரி கட்டுவதற்காக இந்த இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பலப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். சார் இது ரெண்டுமே பலப்படுத்துகிறோம், ஆனாலும் அப்பப்போ சறுக்கல் இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இருப்பாங்க. சறுக்கல் வரும்ல. இந்த சரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் சார், மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் எங்கே இருக்கிறது? ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. இந்த ஒன்பதாம் இடம் தான் தர்மஸ்தானம். நிறைய இடத்துல பார்ப்பாங்க, நிறைய கோவில்களுக்கு தர்மகர்த்தாவாக இருப்பாங்க. அது எல்லாரும் அந்த இடத்துக்கு போக முடியாது. கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வாங்க, எல்லாராலும் அதை செய்ய முடியாது. அதற்கும் ஒரு கொடிப்பினை வேண்டும். அப்ப இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இரண்டும் பலம் பெற்றிருக்க வேண்டும். அல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கணும். அப்ப இவர்களால் பொது காரியங்கள் செய்ய முடியும், புண்ணிய காரியங்கள் செய்ய முடியும், கோவில் கட்ட முடியும், கும்பாபிஷேகம் பண்ண முடியும். அப்ப இவர்களுக்கு ஏழு தலைமுறை பாவங்கள் இருந்தாலும் இவர்களையும் இவர்கள் வாரிசையும் எந்த கடனும் எந்த பிரச்சனையும் பெரிதாக பாதிக்கும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அவங்களால கட்ட முடியும், ஜெயிக்க முடியும், அந்த காலகட்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இவர்களுக்கு அது அமைந்து விடுகிறது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இவங்களுக்கு இருக்காது. அப்ப இவர்களை இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பலம் பெற்றிருக்கிற போது, பூர்வ புண்ணியமும் கௌரவமும் பலம் பெற்றிருக்கிற போது, இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் கெட்டு போயிருந்தாலும் இவர்களுக்கான வருமானமும் பணமும் காசும் பொருளாதாரமும் வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு எந்த கெடுபலமும் ஏற்படாது. அப்போ ஒரு ஒரு கதவு அடைக்கப்பட்டாலும் கூட மற்றும் ஒரு கதவு திறக்கப்படுகிறது. அப்ப மற்ற கதவுகள் திறக்கப்படுகிற போது வாழ்க்கையில பொருளாதாரத்துல இவங்க உயர்ந்து நிற்கிறாங்க. இவங்களை தடங்கள் செய்வதற்கு, தாமதப்படுத்துவதற்கு ஜாதகங்களே நினைத்தாலும் முடியல. அதுக்கு மாற்று வழி ஜாதகத்துக்குள்ளேயே கட்டத்திலேயே இன்னும் வழிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை தான் கவனத்தில் எடுத்துக்கணும். இனிமையான காலகட்டம் நம்மை நோக்கி பயணிக்க வைக்கிறது, பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்க வைக்கிறது. சார் இந்த ரெண்டு பதினொன்று அஞ்சு ஒன்பது மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? மற்றதெல்லாம் தேவையில்லையா? ஆட்டோமேட்டிக்காக மற்றதெல்லாம் சரியாயிரும். சார் ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம். குலதெய்வத்தினுடைய அனுசரணையும் முன்னோருடைய ஆசீர்வாதம் இருக்கிற போது அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ ஐந்தாம் இடம் ஆக்டிவ் ஆகுதா? ஒன்பதாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், அது பாக்கியஸ்தானம். உங்களுக்கான பாக்கியம் எங்கே கிடைக்கப் போகிறது?
பொருளாதாரம் எங்கிருந்து கிடைக்கப் போகிறது? ஒரு மனிதனுக்கு கௌரவம் தர்மஸ்தானம்ங்கிறான். அதை தர்மகர்த்தமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக யாராக இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு இடத்துல மரியாதை இருக்கும். அந்த மரியாதை கௌரவம் வருகிற போது அவர்கள் எதை கேட்டாலும் எதை செய்ய சொன்னாலும் மற்றவர்கள் செய்ய தயாராக இருப்பார்கள். அப்போ அந்த இடத்துல அவங்க ஜெயிக்கிற போது ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆயிரும். தர்மத்தை செய்பவனுக்கு தனமும் வரும், மரியாதையும் வரும், லாபமும் வரும். அது இறைவன் மூலமாக வந்துடும். அப்ப இந்த இடத்தின் மீது நாம் எதை செய்கிறோமோ அது நம்ம வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை ஒரு உயரத்திற்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை. இதயம் கனிந்த வாழ்க்கை, இன்பகரமான வாழ்க்கை. ஜாதகத்துல பல நேரங்கள்ல பல போராட்டங்கள் உண்டு. வாழ்வாதாரத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பணம் சார், கடன் இல்லை, மரியாதை. அந்த மரியாதையும் பணமும் தனமும் நமக்கு சேரணும் அப்படின்னா ஜாதகம் இடம் கொடுக்கணும்ல. அப்ப ஏதாவது ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பக்கம் நம்மளை உயர்த்தும் சார். ஒரு விஷயம், ஒரு குடும்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கும். கணவன் சம்பாதிக்கக்கூடிய பாதை அடைக்கப்பட்டிருக்கு, மனைவி மூலமாக சம்பாதி சம்பாத்தியம் வருகிறது. அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகள் தலையில இருக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அப்போதும் இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு மாற்று வழிகளை இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கணும்னா நம் ஜாதகத்துல மாற்று கட்டங்கள் சரியாகவே இருக்க வேண்டும். இந்த ஐந்தாம் இடம் தான் குலசாமி சொன்னோம் இல்லையா? ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிறது என்று சொன்னோம் அல்லவா? ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியம் சொன்னோம் இல்லையா? ஐந்தாம் இடம் தான் குழந்தையும். இந்த ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிற போது குழந்தைகள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கான மரியாதை, மதிப்பு, கௌரவம் வந்துடும். நமக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, நமக்கு பணம் காசு தானா வரும். இப்போ இங்கே ஐந்தும் கெடுது, ஒன்பதும் கெடுது, ரெண்டும் கெடுது, பதினொன்றும் கெட்டு போச்சு, நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் பலமாக இருந்தால் அந்த குடும்பம் பணம் பலமாக இருந்தால் மட்டும்தான். அதுக்கான எல்லா அண்ணன்களும் அக்காக்களும் காப்பாற்றுவதில்லை குடும்பத்தை. ஆனால் சில பேர் தாயாக இருந்து காப்பாற்றுவார்கள், அப்பா அம்மாவாக இருந்து காப்பாற்றுவார்கள். அது பதினோராம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும். பதினோராம் இடம் என்பது என்ன? அண்ணனை குறிக்கிறது, அக்காவை குறிக்கிறது. அது பலமாக இருக்கிற போது நம்முடைய அண்ணனோ அக்காவோ சம்பாதிச்சு இந்த குடும்பத்தில் நிறுத்துவாங்க. அது பலம் வர வேண்டும் அல்லவா? நிச்சயமாக. அதே நேரத்தில் இந்த ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிற போது உங்களால் சம்பாதிக்க முடியவில்லை, ஆனால் கஷ்டப்பட்டு பிள்ளைகள் படிச்சிருவாங்க, அவங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்ச ஆரம்பிச்சதுக்கு பிறகு பிறகு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்படி சம்பாத்தியம் என்ற விஷயம், பொருளாதாரம் என்ற விஷயம் எந்தெந்த வகையில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு கொடிப்பனை இருக்க வேண்டும். அப்போதுதான் அது நம்மை வந்து சேர்க்கிறது. அப்போ அதை ஏற்படுத்த வேண்டிய கடமையும் கட்டாயமும் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அப்போ பொருளாதாரத்தில் வாழ்வாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும், நான் பெரிய லெவலுக்கு வரணும், எல்லாம் சாதக கட்டத்தில் பல விஷயங்கள் அங்கே குடி குடியாக படர்ந்து கிடக்கிறது. அதை ஆக்டிவ் செய்யணும், வேலை செய்ய வைக்கணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் மந்துனே இருப்பாங்க. சரியான வழிகாட்டுதலை செய்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க சார். வழிகாட்டுவதற்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. வழிகாட்டுவதற்கு ஒரு ஆள் இல்லை, ஜெயிக்க முடியல. அப்ப வழிகாட்டுவதற்கு சரியான ஆள் கிடைக்கணும். லக்னாதிபதி நல்லவர்களோடு சேரணும். வந்துருச்சா பாயிண்ட்டு? எதுவுமே சிறப்பாக இல்லை என் கட்டத்தில். ஆனால் லக்னாதிபதி மட்டும் சுபக்கிரகத்தோடு சேர்ந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். சூப்பர் சார், யார் உதவியும் தேவையில்லை. தன் உழைப்பால் உயர்ந்து மேலே நிற்கிறவங்க நிறைய பேர் வரலாம் நம்ம கேட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், அப்பா அம்மா வறுமை கஷ்டம், சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டாங்க, நான் போய் ஒரு கடையில் ஹோட்டலில் வேலை பார்த்தேன், டீ கடையில் வேலை பார்த்தேன், இன்றைக்கி உயர்ந்து நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்கே எந்த இடம் பலம் பெற்றிருக்கிறது? லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது. பட வேண்டிய அவமானங்களை எல்லாம் இளம் வயதிலே பட்டு தன்னுடைய விடாமுயற்சியால் கடைசி காலங்களில் பெரிய உயர்ந்த இடத்துல வந்துடுவாங்க. அதுதான் அவர்களை பலமான உயரத்திற்கு எடுத்து சென்றது, உயரமான காலகட்டத்தை தொட வைத்தது. புண்ணியவான்கள் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்தது. அதனால ஒரு உயர்ந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இது போக இந்த ஆறாம் இடத்த அதிபதி சுபக்கிரகத்தினுடைய பார்வையை பெற்றோ அல்லது ஆளா ஆறாம் இடத்துல சூரியனும் அல்லது குருவோ அமர்ந்தால் எதிரிகளையும் கடன்களையும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கும் தன்மையும் சம்பாதிக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. ஆறாம் இடம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். சூரியனுக்கு இரண்டு பக்கத்திலும் சுபக்கிரகங்கள் அமர்ந்தாலும் நீங்கள் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய, அதுக்கு பேரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் வேசி யோகம், பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் வாசி யோகம்பாங்க. இந்த இரண்டு யோகங்களும் கிடைக்கிற போதும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துல உயர்ந்து நிற்பாங்க இந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்க.
பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் இதையெல்லாம் பார்க்கிற போது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கிறது. இன்றளவும் நாம் ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நடவு செய்து கொண்டே வருகிறோம். இந்த மரங்களை ஆலயங்களிலோ சாலைகளிலோ நடவு செய்து பாதுகாத்து இந்த பிரபஞ்சத்திற்கு கொடுக்கிற போது உங்கள் வாரிசுகளும் உங்கள் குடும்பமும் அத்தனை தோஷங்களும் நீக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழும். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு பெரிய தோஷத்தையும் குறைக்கக்கூடிய பக்குவம் மரங்களுக்கு உண்டு. மரங்களுக்கு கேட்கும் சக்தி உண்டு, கேட்கும் திறமை உண்டு, கேட்கக்கூடிய பக்குவம் உண்டு. நம்ம ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு மரம் இருக்கும். இது ஆலய விருட்ச மரம். அந்த மரங்களை சுற்றி வழிபடும் பழக்கம் நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து உண்டு. தன்னுடைய குறைகளை, ஏன்னா மரங்களுக்கும் செடிகளுக்கும் உயிர் உண்டு, கேட்கும் சக்தி உண்டு. அப்போ அந்த மரங்களை சுற்றி நாம் குறைகளை சொல்லுகிற போது அதை தீர்த்து வைக்கும் தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அது பிரபஞ்சத்தோடு ஒன்றி இருக்கிறது. அதிகாலையில் பிரபஞ்சம் இறங்குகிறதுன்னு சொல்றோம், பிரபஞ்சத்துல கலக்கிறோம்னு சொல்றோம். அப்போ சிறப்பு தானே. அப்போ இந்த அதிகாலை நேரத்துல பிரபஞ்சத்தோடு கலப்பது, அந்த பிரபஞ்சம் கீழே இறங்கி வருவது, நம் கோரிக்கைகளை பிரபஞ்சத்தில் எடுத்து சொல்வது எல்லாம் இந்த மரங்களுக்கு உண்டு. அப்போ இந்த மரங்களை வளர்ப்பதும் பாதுகாப்பதும் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை முழுமையாக குறைக்கும். இப்படி பல வகையில பல இடங்கள்ல பல விஷயங்களை நாம் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நம்ம நிச்சயமா பொருளாதார பிரச்சனையிலிருந்தும் சரி, கடன் பிரச்சனையிலிருந்தும் சரி, கண்டிப்பாக மீள முடியும். வாழ்க்கை என்பது ஒரு சேர ஒரு பக்கத்துல ஒரு பகுதியில போறதில்லை, அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடியது. அப்போ உங்க ஜாதகத்துல என்ன குறைகள் இருந்தாலும் சரி, என்ன குற்றம் இருந்தாலும் சரி, அதை சரி செய்வதற்கு அந்த இடத்தினுடைய அதிபதி என்னுடைய அதிதேவதை என்ன தெய்வம், நம் ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புல இந்த தசாபுத்தி நடக்கிறது, இந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கு, இது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? கெடுதலை செய்யக்கூடியதாக இருந்தால் அதை நல்லது செய்ய வைப்பது என்ன? அதுவும் ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்கும். நல்லது செய்யக்கூடிய கிரகம் கூட கெட்டது செய்கிறதே, அதற்கு ஜாதகத்துக்குள்ள தான் வழி இருக்கும். அதற்கான இறை வழிபாடு, அதற்கான தெய்வ வழிபாடு, அதற்கான உணவுகள், அதற்கான பழக்க வழக்கங்களை கண்டுபிடிச்சிட்டோம்னா நிச்சயமாக கடன் இருக்காது, பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்காது, தொழில் நாம் செய்யக்கூடிய தொழிலில் தொய்வு ஏற்படாது. இதெல்லாம் நம்ம ஜாதகத்திலேருந்து நம்ம பார்த்து கொள்ளக்கூடிய விஷயம்தான். கண்டினியூவாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்பது கடன் பிரச்சனையிலிருந்து மீள்றது, பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை சரியாக பண்ணோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு நம்பரில் பதிவு பண்ணி ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.